Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம முக்கியமான விஷயங்கள் என்ன பார்க்க போறோம்னா, உங்களுடன் ஸ்டாலின் அந்த திட்டத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும், உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா 45 நாளில் வந்து தீர்வு காணப்படும் சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சாரு. இருந்தாலும் எல்லா இடத்துலையும் அதிகாரிகள் தான் வந்து மனு வாங்குறாங்க. இந்த திட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் அப்படின்னா, வீட்டு மனை பட்டா வழங்குதல், ஆதார் கார்டு திருத்தம், இபியில் ஏதாவது ஒரு குளறுபடி இல்லை இபியில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து இபி கனெக்ஷன் வந்து ரொம்ப நாளாவே மாற்ற முடியல அப்படின்னா அதனுடைய விஷயங்கள், இது மாதிரின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை இந்த மனுவில், அதாவது நம்மளுக்கு இருக்கிற குறைய இந்த மனுவில் எழுதி கொடுத்தோம் அப்படின்னா 45 நாளில் இந்த குறைகளை தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் வந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சாரு. இந்த நிலையில திருப்புவனம் வைகை ஆற்றில அந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த ஃபார்ம் கொடுத்தாங்க தெரியுங்களா, அது ஃபுல்லாவே வந்து மிதந்துட்டு இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த மிதந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு மக்கள் எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய குறைகளை அரசு வந்து கேட்குது, அதை வந்து ஒரு மனுவா நம்ம எழுதி கொடுக்கும்போது அதை வந்து ஒரு வைகை ஆற்றிலேயோ கீழேயோ பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து ஆத்திரம் வருமோ அந்த அளவுக்கு வந்து அந்த திருப்புவனம் மக்களுக்கு வந்து மிகப்பெரிய வந்து கோவம் வந்திருக்கு. என்னடா இது, நம்மளா போய் கேட்டோம், அவங்களே தான் உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு சொல்லி மனு கொடுங்க, உங்களுக்கு 45 நாளில் உங்களுக்கு வந்து தீர்வு காணப்படும் சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
நான் யதார்த்தமாக வீட்டிலேருந்து ஆற்றுக்கு கீழே வந்தேன். வரும்போது பார்த்தீங்கன்னா பேப்பர் மாதிரி இருந்துச்சு. எடுத்து பார்த்தா அது பார்த்தா எல்லாம் பத்திரம் ஜெராக்ஸ் மாதிரி இருந்துச்சு. சரி, அதில் உள்ளே எடுத்து பார்த்தா உங்களது ஸ்டாலின் திட்டம்னு ஒரு ஃபோட்டோவோட உள்ளுக்கு அதிகாரி சைனோட இருந்துச்சு. அது தண்ணியிலேருந்து மேய்ந்து வருது. எத்தனை மூட்டை உள்ளே தூக்கி போட்டாங்கன்னு தெரியல. இப்போ நம்மளுக்கு கிடைச்ச ஒரு 15-20 ஃபைல் கிடச்சிருக்கு. அது மட்டும்தான் தண்ணிக்குள்ளே ஊறினதை எடுத்து வந்து வெளியே காய போட்டுருக்கு.
இந்த நிலையில எல்லாருமே வேலை வெட்டியை விட்டுட்டு அந்த லைன்ல நின்று ஃபார்ம் வாங்கி ஃபுல்லப் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா இதுல வேற என்ன, அது ஃபார்ம் வாங்கி ஃபுல்லப் பண்ணி கொடுத்தது மட்டும் அங்க இல்ல, அதிகாரிகளினுடைய கையெழுத்தும் வந்து அது கீழே இருக்கு. ஏன்னா ஃபார்ம் கொடுத்தோடனே அதிகாரிகள் வந்து கையெழுத்து போடுவாங்க தெரியுமா, சீல் போட்டு சைன் பண்ணுவாங்க தெரியுமா, அந்த ஃபார்மோடய வந்து வைகை ஆற்றில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் மிகப்பெரிய கொந்தளிப்பில் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுல இன்னொரு விஷயங்கள்ல வந்து நம்ம முக்கியமா சொல்ல வரணும். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. இந்த அதிகாரிகள் யார் வந்து ரொம்ப மெத்தனம் காட்டி இது மாதிரி வந்து எதனால இங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை வந்து சொன்னாரு. இது வந்து ஒரு நியாயமான வந்து ஒரு கோரிக்கையா வந்து இருக்குதுங்க செல்வ பெருந்தகை வந்து பேசுறது. இதுல வந்து மாணிக் தாக்கூர் இருக்காரு, அவருக்கு கொஞ்சமாவது இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அவர் வந்து சொல்றாரு, இதை வந்து இவங்களே அதிமுகவினரே வந்து ஃபார்ம் வந்து எழுதியிருப்பாங்க, அவங்களே வந்து அந்த ஆற்றங்கரையெல்லாம் போட்டிருப்பாங்க, அவங்க ஆட்களே வச்சு அதை வந்து எடுத்து திமுக அரசு மீது வந்து பழி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாணிக் தாக்கூர் அவர்கள் வந்து சொல்றாங்க.
கொஞ்சமாவது ஏதாவது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. சரிங்க, அது வந்து ஃபார்ம் மட்டும் இருந்தால் பரவாயில்ல, அது வந்து அதிமுக செஞ்சுது அப்படின்னே வந்து நம்ம வச்சுக்கலாம். அதில் எப்படி வந்து சீலும் அந்த தாசில்தார் கையெழுத்து விவோ கையெழுத்துலாம் அதில் எப்படி வரும்? இது வந்து என்ன அதிமுக காரங்களே வந்து விவோ கையெழுத்தும் தாசில்தார் கையெழுத்து அந்த சீல் எல்லாமே போட்டுருவாங்களா? கொஞ்சம் கூட ஒரு புத்தி அறிவு இல்லாம இது ஒரு பேசுறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த விஷயத்துல செல்வம் பெருந்தகை வந்து யார் தவறு செஞ்சிருந்தாலும் அதிகாரிகளா இருந்தாலும் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா மாணிக் தாக்கூர் என்ன சொல்றாங்க, ரெண்டு பேரும் ஒரே கட்சி தான், ஆனா வெவ்வேறு கருத்துக்களா இருக்குது. ரொம்ப நாளாவே வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்றாரு, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து பார்த்தோம்னா தேர்தல் பிரச்சாரம் வந்து பயணிச்சிட்டு இருக்காரு. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு இருக்காரு. அந்த எல்லா பிரச்சாரத்திலையும் வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு என்ன அப்படின்னா, உங்களுடன் ஸ்டாலின் இந்த திட்டம் ஒரு கண் துடைப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சாரத்திலையும் வந்து சொல்றாரு. அவர் சொல்ற மாதிரியே தான் இப்போ வந்து இந்த திட்டம் இருக்கு அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். பரபரப்பா இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு வந்து தெரியும். முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் தகவல் போச்சா என்னன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வந்து தெரியல. ஆனா இந்த விஷயத்துல தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அதிமுக தரப்பு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ற மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் ஒரு கண் துடைப்பு அப்படின்னு. ஏன்னா இத்தனை நாள் வந்து ஸ்டாலின் நம்மளுடன் இல்லாம இன்னைக்கு வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது ஏமாற்றக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து, அதாவது ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அது உண்மை அப்படின்ற மாதிரி இந்த விஷயங்களை அதிகாரிகள்லாம் வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மனுக்கள் ஆற்றல இருந்ததுனால மக்கள்லாம் மிகப்பெரிய வந்து ரொம்ப வெறுப்புல இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அதிகாரிகள் மீது தகுந்த நடவடிக்கைகள் எடுப்பாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இது ஒவ்வொரு சாமானிய மக்கள் தான் வந்து இதை வந்து இந்த மனுக்களை வந்து கொடுப்பாங்க. எந்த ஒரு பணக்காரரும் வந்து எந்த லைன்ல வந்து நின்றும் கொடுக்க மாட்டாங்க. இந்த திட்டமே இப்படி இருந்தது அப்படின்னா இன்னும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பல திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காரு. அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில கொஞ்சம் அதிருப்தியா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். நன்றி, வணக்கம்.